அஸ்ஸலாமு அலைக்கும். Hello everyone, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பெப்பர் சிக்கன் ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு வானலில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். அது கூடவே ஒரு டீஸ்பூன் சீரகம், குட்டி குட்டியாக கட் பண்ண காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். அது கூடவே ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயமாக குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு தக்காளி இது மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் தனியாத்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா இதுவும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் அரை கிலோ சிக்கனை இது மாதிரி கழுவி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கலாம். அது கூட ஒரு ரெண்டு டீஸ்பூன் தயிரும் சேர்த்துக்கலாம். சிக்கன் நல்லா வெந்துட்டதுக்கு அப்புறமா ஒரு குடமிளகாவை இது மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கடைசியாக குடமிளகா சேர்க்கும் போது அதோடய ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அது கூடவே ஒரு டீஸ்பூன் டொமேட்டோ கெச்சப் சேர்த்துக்கிறேன். அரை எலுமிச்சை பழமும் சேர்த்துக்கலாம். கடைசியாக ஒரு மூணு டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.